2014 15 registration, single owner, 10,000 kilometre ஓடி இருக்குது. வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குற கண்டிஷனு. பொள்ளாச்சி நம்பர், சிங்கிள் ஓனர்னால் வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுண்ணா. வண்டி எதாவது பார்ட்டி இருந்தால் சொல். ஒரு 5 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 5 ரூபாய்க்கு உடச்சே வாங்கலாம். 4.5 அந்த ரேஞ்சுக்கு. 2014 15 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு, 10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குற கண்டிஷனு. பொள்ளாச்சி நம்பர், சிங்கிள் ஓனர்னால் வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுண்ணா. வண்டி எதாவது பார்ட்டி இருந்தால் சொல். ஒரு 5 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 5 ரூபாய்க்கு உடச்சே வாங்கலாம். 4.5 அந்த ரேஞ்சுக்கு. 2014 15 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு, 10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குற கண்டிஷனு. பொள்ளாச்சி நம்பர், சிங்கிள் ஓனர்னால் வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுண்ணா. வண்டி எதாவது பார்ட்டி இருந்தால் சொல். ஒரு 5 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 5 ரூபாய்க்கு உடச்சே வாங்கலாம். 4.5 அந்த ரேஞ்சுக்கு.